விறகு மட்டுமல்ல உன் வாழ்க்கையும் தான். நான் பாரதி. இன்னைக்கு பாருங்க, வீட்ல இருந்து விண்வெளி வரைக்கும் பெண்கள் தாங்க.
சூப்பர் சூப்பர்மா. ஆமா
எங்க எல்லா விஷயத்துலயும் பெண்கள் கலக்கிக்கிட்டு இருக்கோம். மேடையில பாருங்க, அப்படி 3 பெண்கள், இத்தனை ஆண்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க. எவ்வளவு தைரியமா தில்லா அப்படி செமையா வந்து பெண்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அதை விட்டுட்டு அந்த கால வாழ்க்கை நல்லா இருந்துச்சு, அந்த கால வாழ்க்கை நல்லா இருந்துச்சு, அந்த காலத்துல என்ன பாட்டு நல்லா இருந்துச்சு நான் முதல் கேட்கிறேன்.
என்ன பாட்டு நல்லா இருந்துச்சு?
நதி எங்கே போகிறது கடலை தேடி. நான் என்ன கேக்குறேன், நதி கடலை தேடி போகாம கண்ணன் சார் வீட்டு பாத்ரூம் தேடியா வரும்?
அவ்வளவு பெரிய பாத்திரம் பையா இருக்கு.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. சட்டி தான் சுடுது இல்ல, கறி துணி பிடிச்சி தூக்கலாம்ல.
ஆமா, கண்ணங்கரைன்னு ஒரு புடி துணின்னு ஒன்று நடக்கும் அடுப்பாங்கரையில, அதை பிடிச்சி இறக்கி வைக்க வேண்டியதானே?
அப்படி இல்லைன்னா
இல்லைன்னா இப்போ தான் குக்கர்னு ஒன்று வந்துருச்சு, புடியை பிடிச்சி இறக்க வைக்க வேண்டியதானே?
ஆறுனதுக்கு அப்புறம் இறங்க வேண்டியது.
இறக்க வேண்டியதானே?
என்னத்துக்கு இதுக்கெல்லாம் ஒரு பாட்டு?
அப்படித்தான் ஒருத்தர் தாலி கட்ட போயிருக்காங்க. இப்படி பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போயிருக்கான். மைசெட்டுக்கார் பாட்டு போட்டிருக்காரு, என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் பாடல் இது அப்படின்னு சொல்றத தாலி அக்கனி கொண்டதுல போட்டு போயிட்டான்.
எங்க இந்த கால வாழ்க்கையில என்னங்க நல்லா இல்ல? குடும்பம் குடும்பமாவே இல்லைன்னு நீங்க எல்லாம் பேசியிருப்பீங்க. என்ன இன்னைக்கு குடும்பம் நல்லா இல்ல? புருஷனை யார் தெரியுமா?
புருஷன்னா தாலி கட்டினவன்.
யார் தெரியுமா? உண்மையான புருஷனை யார் தெரியுமா?
ஏமா அவன் தாமா.
அதெல்லாம் கிடையாது. இப்ப 2022ல ட்ரெண்ட் மாறுது.
ரெண்டு மாடுது.
உண்மையான புருஷனை யார் தெரியுமா?
அது உங்களுக்கு தான் தெரியும், உங்க வாயிலே சொல்லுமா.
விடிய காலையில ஒரு 4 மணிக்கு சன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்த புருஷன் ப்ரூ காஃபி போட்டு போய் பொண்டாட்டி எழுப்பி இந்தாடி ப்ரூ காஃபின்னு குடுக்கறாரோ அவர் தான் உண்மையான ப்ரூ சன் புருஷன்.
4 மணிக்கு. அருமமா 4 மணிக்கு எந்திரிச்சு புரு காப்பி போட்டு கொடுக்குறோம் தான் புருஷன்.
ப்ரூ காஃபி போட்டு கொடுக்கணும் புருஷன்.
அப்படின்னா எல்லாரும் டீ கடைக்காரனை தான் கல்யாணம் பண்ணணும். அவன் தான் 4 மணிக்கு எந்திரிச்சு டீ போடுவான்.
இது என்ன பேச்சு பேசுறீங்க? ஏங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஆம்பளைங்களை பொம்பளைங்க எப்படி பேசுறீங்க? கட்டின பொண்டாட்டி எப்படிங்க பேசுறீங்க?
எப்படி?
இந்தாடி டீ எடுத்துட்டு வாடி, இந்தாடி டவல் எடுத்துட்டு வாடி, இந்தாடி சீப் எடுத்துட்டு வாடி, இந்தாடி பைக் சாவி எடுத்துட்டு வாடி, இந்தாடி செல்போன் எடுத்துட்டு வாடி.
எடுத்துடாடி.
என்னைக்காவது ஒரு நிமிஷம், ஒரு பொழுது, ஒரு செகண்ட் கட்டின பொண்டாட்டி புருஷனை பார்த்து இந்தாடா காஃபி
என்னம்மா இப்படி சொல்ற? எங்கிட்டு பார்க்காம கையை நீட்டுமா?
கொடுத்துருப்பாங்களாங்க? எங்க பயபக்திங்க, புருஷன் மேல அவ்வளவு பரிவுங்க, அப்படி இருப்பாங்கங்க.
பண்பாடு கலாச்சாரம் மாறிடுமா? ஆமா.
புருஷனை பார்த்தாவே ஒரு பயம்னு. நான் என்ன தெரியுமா சொல்றேன், அந்த காலத்து படம் மட்டும் கிடையாது, அந்த காலத்து வாழ்க்கை மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி இந்த காலத்துல சந்தோஷம் இருக்கு. அந்த காலத்துல இந்த மாதிரி பட்டிமன்றம் வந்து உட்காந்தா யாரை கூட்டு வந்து பேச வைப்பாங்க?
யாரு?
பாகவதர் வருவார்.
ஆமா, ஒரு பெரிய பங்கு வச்சுக்கிட்டு ஜிப்பா போட்டுக்கிட்டு வந்து பாடியிருப்பார்.
எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி பாடி இருப்பாரு?
சம்போ மகாதேவா சாம்ப சிவா.
கரெக்டா இருக்கண்ணே.
எவ்வளவு நேரத்துக்கு சம்போ செவன் பாடுறது?
ஆமா, அதோட என்ன பட்டிமன்றமே அம்போன்னு போயிடும்.
என்னங்க வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் இருக்கு, அதை விட்டுட்டு சும்மா எதுங்க திருவிழா நடத்துறாங்க?
எதுக்கு
திருவிழான்ற வார்த்தையை திருப்பி போட்டு பாருங்க, விழாதிருன்னு வரும்.
எதுக்கு? ஆமாங்க.
ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் விழாதிருப்பதற்காக வருடம் தோறும் அந்த அம்மனுக்கு எடுக்கக்கூடிய பண்டிகை தானங்க திருவிழா.
ஆர்வமா ஆர்வமா.
அந்த திருவிழால என்ன இந்த காலத்து வாழ்க்கை நல்லா இல்லைன்னு நான் கேக்குறேன். இந்த காலத்து காதல்ல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை?
ஏங்க அந்த காலத்துல எல்லாம் ஓடையில அந்த கடைசியில அவர் நின்றுப்பாரு, இந்த கடைசியில இந்த அம்மா நின்றுக்கும், முகர கட்ட கூட ஒழுங்கா தெரிஞ்சிருக்காது.
ஆமாங்க, அதானே.
என்னத்த லவ் பண்ணிருக்க முடியும்?
ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்திச்சோ சேரலையோ செவத்த மச்சாங்கத்திலே அப்படின்னு ஓடையில சொன்னீங்களா, அதனால பாடணுமா ஓடணும்.
எங்க போய் சேர்றது? எப்படிங்க இருந்திருக்கும்? இப்படிதான் இருந்திருக்கும். சேர்ந்துச்சோ சேரலையோ, நான் சொன்னது அவனுக்கு புரிஞ்சுதோ புரியலையோ,
சேர்ந்துச்சோ சேரலையோ, புரிஞ்சிச்சோ புரியல. இன்னைக்கெல்லாம் எஸ்எம்எஸ் டக்குன்னு ஒரு சொல்லு, என்ன பண்றியா, லவ் பண்றியா இல்லடா பணம் கட்டப்பல அப்படின்னு ஒரு மெசேஜ், அவ்வளவுதான்.
ஒரே ஒரு மெசேஜ் தான் முடிஞ்சிருச்சுங்க.
முடிஞ்சு போச்சு.
டர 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 பைட்டா காதல் இருக்கு, நீயும் பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறும் இருக்கு. டர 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 பைட்டா காதல் இருக்கு, நீயும் பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறும் இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், வாழும் நிமிஷம் எல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் சேரும் போது தாறுமாறுதான். இனி ஃபேஸ்புக்கில் பிச்சை கிடும் லைக் ஷேர் தான். லட்ச செல்ஃபி உள்ள செல்ஃபி. நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துலயும் போட்டோ எடுத்திருப்பீங்க.
ஆமா ஆமா.
இவங்க 3 பேரும் போட்டோ எடுத்திருப்பாங்க. கண்ணன் சார் போட்டோ எடுத்திருக்கீங்களா? அந்த காலத்துல ஒரு பெரிய கூடாரம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள 4 பக்கமும் துணி தொங்கும்.
எடுத்துருப்பாரு. ஆமா ஆமா.
அந்த துணியை தூக்கிட்டு மண்டையை கொண்டு போய் உள்ள விட்டு ஒரு
துணியை தூக்கிட்டு கோழி பிடிக்க போற மாதிரி உள்ளார உட்காந்துருப்பாங்க.
போட்டோ எடுத்தோம்னா, ஒருவேளை போட்டோ எடுக்கும்போது வாய் ஏன்னு கோணிக்கிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் அந்த போட்டோ தான் வச்சிருக்கணும்.
ஆமா,
எவ்வளவு சிரிக்கிறாங்க பாருங்க, அனுபவிச்சு.
கண்டிப்பாமா. ஆனா இப்ப எந்த காலமா இருந்தாலும் இந்த ஆதார் அட்டைக்கு மட்டும் போட்டோ எடுக்கிற பாருங்க, அது மட்டும் செத்த போன மாதிரி எடுக்கிறாங்க. எப்படிங்க அது? உண்மையிலேயே எங்க ஊர் விவோ என்கிட்ட ஆதாரம் தான் கொண்டு வரனாரு. என்கிட்ட ஆதார் அட்டை தான் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதை கொண்டு போய் காமிச்சேன் எங்க ஊர் விவோ கிட்ட. அவர் வாங்கி பாசுறாரு, இவன் செத்து 3 மாசம் ஆச்சுக்கிறாரு. ஏ இது நான் தான் அது அப்படின்னு நம்ப மாட்டாருங்க. மில்ல சொல்லணும்னா அந்த ரமேஷோட அப்பா எங்க ஊர்ல விவோ வந்தவர் மாணிக்க சார். எனக்கு சர்டிபிகேட் நிறைய கொடுத்துருக்காரு.
பரவாயில்ல, இருக்கட்டும் நடுவர்.
ஆமா,
அந்த காலத்துல போட்டோ எடுத்தா ஒரே ஒரு போட்டோ வாய் கோணிக்குச்சுன்னா அவ்வளவுதான், அந்த போட்டோ தான் கடைசி வரைக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது.
அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் கோணாய் மாதிரிக்கே தான் இருக்கான்.
ஆனா இன்னைக்கு பல போட்டோவால தான் பல பேர் கல்யாணமே நடந்திருக்கு.
ஆமாங்க.
பொண்ணு கன்றாவியா இருக்குங்க, போட்டோல பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து செம்மையாக்கிடுவாங்க.
ம், ஆமா. அது செல்லுலயே பாக்குறான், காசெல்லாம் கொடுத்து வைக்க வேண்டியதில்ல.
நேர்ல எல்லாம் போகவே தேவையில்ல.
செல்லுலயே இருக்கு அந்த ஆப் இருக்கு. அவன் மாத்திட்டா பியூட்டி அப்படின்னா அழகா இருக்கிற முடிஞ்சா, அசிங்கமா இருக்கிற முடிஞ்சா பியூட்டியா காமிக்கும்.
நடுவர்களே, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ சொல்லுமா.
நம்ம வாழ்க்கையில வாழ்ற வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையின் மிக சிறந்த ஒரு வழிகாட்டினா யார சொல்லுவீங்க?
என்னுடைய ஆசிரியரை சொல்லுவேன்.
ஆஹா, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
என்னுடைய தமிழ் ஆசிரியரை சொல்லுவேன்.
ஆனா உங்க தமிழாசிரியருக்கே ஒரு வழிகாட்டி இருக்காங்க, யாரு தெரியுமா?
யாரு?
பள்ளத்தூருக்கு வரணும்னா மேப்பு தான் வேணும்.
ஆமாம்மா, கூகுள் மேப்.
Google map.
ஆமா, ஆனா சில நேரத்துல அது குழப்பி விட்டுருமா.
நல்ல வேலை.
கரெக்டா ஸ்பாட் கிட்ட போய் டோன் லெஃப்ட் இந்த டெஷிட் பைக் ஃபைன் அப்படிங்கிறது.
அப்படிலாம் கிடையாது. நீங்க ஏன் அப்படிலாம் போடுறீங்க? இப்ப நான் பள்ளத்தூர் வர்றதுக்கு பள்ளத்தூர் அப்படின்லாம் போடல. மேரி அக்கா கிட்ட கிட்டத்தட்ட 40 தடவை கேட்டேன் லைவ் லொகேஷன் அனுப்ப சொல்லி. அக்கா லைவா அனுப்புது, கரண்ட் அனுப்பல. ஆனாலும் நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் போட்டு இந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
என்ன வார்த்தமா?
பள்ளத்தூர்னு போடவே இல்லைங்க. கூகுள் மேப்ல ஒன்னே ஒண்ணுதான் டைப் பண்ணேன்.
என்ன?
அழகான ஆண்கள் இருக்கிற ஊர் எதுன்னு கேட்டேன். வந்துருச்சுங்க.
அப்படியே கிர்ன்னு சுத்திக்கிட்டு பள்ளத்தூர்ல வந்து என்ன இருக்குமே. அருமம்மா.
கூகுள் மேப்ல எவ்வளவு வந்துருச்சுங்க இன்னைக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. யூடியூபுங்க, வீட்டுல உட்காந்துக்கிட்டே இன்னைக்கு எல்லாம் சம்பாதிக்கலாம்.
ஆமா
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது.
ஆமா,
வாய் தான் இன்வெஸ்ட்மெண்ட். ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா
3 வேளை சாப்பிடுறத அப்படி சமைச்சு அதுல போடலாம்.
ஆமா,
வீட்டுல உட்காந்துக்கிட்டே இன்னைக்கு கோடி கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோமே யூடியூப்ல.
கண்டிப்பாம்மா. உங்களுக்கெல்லாம் யூடியூப் இருக்கு, நம்மளுக்கு ஒரு சைக்கிள் டிப்பு கூட கிடையாதுமா. அதுக்காக தான் ஹார்மோனியம் டிவி வர சொல்லியிருக்கேன். என்னை எடுத்து போட நான் நல்லா இருப்பேன், மூஞ்சி அசிங்கமாக தான் இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
கொஞ்சம் அனுசரிச்சுக்க, நான் 3 மணி நேரத்துக்கு அப்புறம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு சமைக்க தெரியாத பெண்கள் யூடியூப் பார்த்து சமைச்சு கத்துக்கிறாங்களா இல்லையாங்க?
ஆமாம்மா.
அதுவும் நான்லாம் சமைச்சேன் யூடியூப் பார்த்து. போன வாரம் ஒரே ஒரு சமையல் தான் வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சு. நான் சொல்லி கொடுக்குற மாதிரி தயவு செய்து எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுங்க. மேடையில இருக்கிறவங்களும் சரி, அந்த சமையலை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, கேஸ் ஆன் பண்ணி லைட்டரை வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. ஃபுல்லா கேஸ் வந்து ஃபுல்லா வைக்காம சிம்ல வச்சுக்கணும்.
சிம்ல ஒன்று சிம்மு ஒன்றா, சிம்மு ரெண்டாமா, சிம்மு மூணாமா?
வச்சுட்டு சிம்மு 3 சிம்ல வச்சுட்டு அழகா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு அந்த பாத்திரத்துல குடத்துல இருந்து ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஊத்தி
சரிம்மா. அப்படி சொல்லக்கூடாது, தண்ணி ஆட் பண்ணி
தண்ணியை ஆட் பண்ணி லைட்டா வந்து சிம்ல இருக்கிறத கொஞ்சம் அடுப்பு வந்து ஃபுல்லா வச்சு ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு மேல ஒரு தட்டு போட்டு மூடி.
ஃபுல்லாக வச்சு அப்படியே புழு புழு புளிமா எரியும்.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. மேல ஒரு தட்டு போட்டு மூடிடணும்.
மூடிடணும்.
நல்லா கவனமா கேளுங்க. மேல ஒரு தட்டு போட்டு மூடிடணும்.
சரி.
கரெக்டா ஒரு 3ல இருந்து 5 நிமிஷத்துக்குள்ள ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்படி ஓபன் பண்ணி அந்த தண்ணி எடுத்து குடிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். என் சமையல் அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சுங்க.
வெந்நீர் அருமை, சரியான டேஸ்ட்டுமா. எல்லாரும் கற்றுக்கங்கம்மா. இதே மாதிரி தான் முன்னாடி கூகுள் சாம்பார்னு ஒன்று வச்சாங்க.
சரி
கூகுளை பார்த்து சாம்பார் வச்சா முதல்ல சட்டி எடுத்து அடுப்பு வைக்கும், அடுப்பு பற்ற வைக்கும், தண்ணியை ஊற்றுவோம், கடுகு போடணும், கருவேப்பிலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. டப்புனு குழம்பு தாளிக்கிற பதில செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. அதோட அடுப்புல வச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. சட்டி கருவி கிடக்குங்க.
சரி இருந்துட்டு போகுது. மீதி சமையலை நீங்க செஞ்சிருக்க வேண்டியதுதானே.
ரைட்டுமா, ஓகேம்மா.
இப்ப என்ன பிரச்சனை? எங்க எவ்வளவு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிருச்சுங்க. அந்த காலத்துலலாம் ஒரு வேளை அந்த காலத்துல இருந்தவங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நம்ம கண்ணன் சாருக்கு, சார் பாவம் நீங்க இன்னைக்கு அவருக்கு ஒரு வேளை ரத்த வாந்தி எடுத்து
அச்சோ ஆமா,
வசந்த மாளிகையில வர மாதிரி அந்த மாதிரி படபடன் வந்து அந்த மனுஷன் மயங்கி விழுந்துட்டாருன்னா, அது நடுரோட்ல விழுந்துட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க?
ஓ வசந்த மாளிகையில் வர மாதிரிங்க. ஆமா, அது கரெக்டா அந்த வசனத்தை விட்டுட்டாருங்க. அந்த சிவாஜி கணேசன் அந்த விஷப்பாட்டில் எடுத்துட்டு பாடுவாரு. லதா நீ வந்துகிட்டே இருக்க, நான் போய்கிட்டே இருக்கேன்.
அப்படின்னு அந்த வசனத்தை மட்டும் விட்டுட்டாரு.
ஒருவேளை அப்படி படபடன்னு ரத்தம் வாந்தி எடுத்து விழுந்துட்டா என்ன சொல்லுவாங்க?
விழுந்துட்டா என்ன சொல்லுவாங்க?
முனி அடிச்சிருச்சு.
ஆமா, அந்த காலத்துல அப்படிதான்.
பேய் புடிச்சிருச்சு,
காட்டேரி அடிச்சிருச்சு. இவன் மானம் போகும்போது இவன் குறுக்க போயிட்டாமா, அதான் அடிச்சு சேர்த்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, போய் மந்திரிக்கணும், உயிர் வருமா திரும்பி?
வராது.
ஆனா இன்னைக்கு பாருங்கங்க, இந்தந்த வியாதி இருக்கு, ரத்த வாந்தி வந்ததுன்னா அது பிளட் கேன்சருடைய அறிகுறியா இருக்கும்.
ஆமா,
ஒருவேளை ஏதாவது உடம்புல ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா அது வந்து பிபியா இருக்கும், சுகரா இருக்கும். உங்க உடம்புல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒவ்வொரு கருவிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
யோசிச்சு பாருங்க எவ்வளவு டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன இவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை?
ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு கருவி இருக்கு இல்லையா நம்ம நாட்டுல? ஒவ்வொரு கருவிக்கும் ஒவ்வொரு வியாதி வந்துருச்சு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், ஒரே ஒரு விஷயம், சாப்பிடும்போது சாப்பாட்டுல முடியே விழுவாம வாழ்க்கையில ஒரு நாளாவது உங்களால சாப்பிட முடியுமா?
முடியாதுமா.
சாப்பிட முடியுமா?
முடி உழுவுறதுக்கு முடிவே கிடையாது,
ஒருவேளை முடி விழுவாம நான் சாப்பிடணும்னு நீங்க நினைச்சா வாழ்க்கையில சாப்பிட முடியுமா?
முடியவே முடியாது.
அப்புறம் என்னத்துக்கு கருவியில இருந்து வந்துச்சு வியாதி, வியாதியில இருந்து கருவி வந்துச்சுன்னு எதுக்கு எதுக்கு தேவையில்லாம இந்த ஆராய்ச்சி?
ஆமா, குருவில இருந்து வந்துச்சு. நீ ஏன் தேவையில்லாம பேசிக்கிட்டு உட்காருமா, உட்காருமா, நான் தீர்ப்பு சொல்றேன் உனக்கு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், அந்த கால வாழ்க்கை அந்த கால வாழ்க்கை நல்லா இருக்குன்னு ரெண்டு பேர் பேச வந்திருக்காங்கல்ல, உங்களுடைய ஆசிரியர் அவர்களையும் கேக்குறேன், கண்ணன் சார் அவர்களையும் கேக்குறேன்.
கேளுங்க.
ரெண்டு பேரும் வேட்டி சட்டை கட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானங்க, எதுக்குங்க பேண்ட் சட்டை போட்டு வந்திருக்கீங்க?
அதானே அதானே, அவருக்கு வேட்டி இடுப்புல நிக்காத பெல்ட் மாட்டணுமா?
அந்த கால வாழ்க்கை அந்த கால வாழ்க்கை அந்த கால வாழ்க்கை. பட்டிமன்றம் முடிஞ்சு 3 பேரும் அப்படியே இங்க இருந்து இறங்கி ஒரு மாட்டு வண்டி இருந்தா கட்டி விடுங்க, ஊரு போய் சேரட்டும். அதான் அவர்லாம் ராசிபுரம் போறதுக்கு 1.5 வாரம் ஆகும்.
ஆமா ஆமா,
நாளைக்கு பட்டிமன்றம் இருக்கா? யோசிச்சு பாருங்க நடுவர்களே.
கண்டிப்பாமா.
உண்மையாவே அந்த காலத்துல இல்லைங்க, எங்க ஏதாவது ஒண்ணு அடிபட்டு எங்கேயாவது நம்ம ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ ஒண்ணு ஆகி ஒரு கையோ ஒரு காலோ ஏன் உடம்புல பாதி போய் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தா கூட அதோட சாக வேண்டியதுதான்.
ம், ஆமா.
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கும் போதே தாயினுடைய அந்த கருவறையிலிருந்து ஸ்டெம் செல்லுன்ற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. ஸ்டெம் செல்லுன்ற ஒரு விஷயத்தை எடுக்கும் போது இழந்து போன கையையும் காலையும் மீண்டும் கொண்டு வர முடியும்னு சொன்னா இந்த கால டெக்னாலஜியா இல்லையாங்க?
ஆமாமா, போலியோவே இல்லாத உலகத்தை உருவாக்குவோம்.
போலியோவே கிடையாதுங்க.
ஆமா,
யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன வாழ்க்கை நல்லா இல்ல நல்லா இல்ல நல்லா இல்ல பிடிக்கல பிரச்சனை. நான்லாம் மேடையில தான் இவ்வளவு சத்தமா பேசுறேனே தவிர மேடையை விட்டு கீழே இறங்கினா பேசுற பேச்சு வெளியே தெரியாது. அவ்வளவு அமைதியான பிள்ளை, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்படியா? ஆமாமா ஆமாமா.
சத்தியமா நான்லாம் சொல்றேங்க, இந்த காலத்துல வாழ்ந்தாலும் சரி, நான்லாம் புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்தன போகவே மாட்டேன் கல்யாணத்துக்கு அப்புறம்.
சே, ஆறுமா, எல்லாரும் கை தட்டுங்க.
நல்ல ஒரு தடவை கைத்தட்டல் கொடு. சத்தியமா போக மாட்டேன் நடுவர்களே. ஏங்க போகணும்?
ஏமா ஏன்?
அந்த காலத்து மாதிரி நம்மளும் கூட்டு குடும்பமா இருக்கலாம்.
அதானே,
நான்லாம் கல்யாணம் பண்ணி போற வீட்டுல புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போக மாட்டேன். போன அன்னைக்கே மாமியார் மாமனாரும் தனி கொடுத்தனம் வச்சிருவேன்.
நல்ல பொண்ணுமாணி.
நம்ம ஏன் அந்த வீட்டை விட்டு வெளியே போனோம்?
அதானே அதானே.
நமக்கு என்ன இருக்கு? நல்லா கேட்டுக்கங்கக்கா, இந்த ஊர்ல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போறேன். அவங்க வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன, இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் புருஷனுக்கு அடங்கி இல்ல, புருஷன் வந்து சண்டை போட்டு அம்மா வீட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த காலத்துல பெண்கள் எல்லாம் அடியே வாங்கிட்டு கூட புருஷன் கூட தான் வாழ்ந்தாங்கன்னு தானே சொல்றாங்க.
ஆமா.
இந்த காலத்துலயும் தயவு செய்து புருஷன் அடிச்சாலும் சரி, புருஷன் மிதிச்சாலும் சரி, அசிங்கமா திட்டினாலும் சரி, தயவு செய்து புருஷனை விட்டுட்டு எங்கேயுமே போக கூடாது. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஏமா
ஏங்க எப்படிங்க கட்டின புருஷனை விட்டுட்டு வெளியே போலாமா?
போக கூடாது, போக கூடாது.
வீட்டு வாசலை தாண்டி ஒரு பொம்பளை புள்ள போலாமா? நான்லாம் ஒரே ஒரு விஷயம் இந்த ஊர்ல இருக்கிற பெண்களுக்கு சொல்லிட்டு போறேன், தயவு செஞ்சு கேளுங்க. ஒருவேளை கட்டின புருஷன் காலையில ஒரு சின்ன சண்டை ஆரம்பிச்சு அந்த சண்டை பெரிய சண்டையா மாறி அடுத்த நாள் காலையில புருஷன் கோர்ட்டுக்கு டைவர்ஸ் கேட்டு போறாருன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அடி அடி நடிச்சிருப்பாரு பொண்டாட்டிய போட்டு, அவ்வளவு அசிங்கமா திட்டி இருப்பாரு. அந்த அக்காவுக்கு ஐயோ வாழ்க்கையே வேணாமேன்னு தோணும், அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடலாமேன்னு தோணும். ஆனா தயவு செய்து எந்த பெண்ணுமே போக கூடாது. அவங்க அதானே குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ஆமாமா,
சத்தியமா போக கூடாதுங்க. முத நாள் ராத்திரி புருஷன் சண்டை போட்டு அடுத்த நாள் காலையில கோர்ட்டுக்கு டைவர்ஸ் கேட்டு போக போறாருன்னு தெரிஞ்சா முத நாள் ராத்திரியே ரசத்துல விஷத்தை வச்சு சோழியை முடிச்சிடணும்.
சூப்பர்மா, நீ தாம்மா தர்ம பத்தினி.
எதுக்காகன்னு கேக்குறேன்.
அதானே
அப்படியே அப்பா அந்த கால வாழ்க்கை நல்லா இருந்துச்சு, இந்த காலத்துல எதுவுமே சரியில்லை, எதுவுமே நல்லா இல்லை. நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல அப்பா அம்மா இந்த காலத்துல அப்பா அம்மா தானே?
ஆமா.
அந்த காலத்துல அத்தை மாமா இந்த காலத்துல அத்தை மாமா தானே?
ஆமா.
அந்த காலத்துல சித்தப்பா.